தலைவர் ஆண்களாய் இருக்க வேண்டும். பெண்கள் குடும்பத்தை ஆளுகை செய்யக்கூடாது. ஆலோசனை சொல்லலாம், குடும்ப முன்னேற்றத்தில் பங்கெடுக்கலாம். பெண்களுக்குரிய மரியாதையை ஆண்களும் கொடுக்க வேண்டும். இந்த இடத்தில் அகாஸ்வேரு ராஜா அதை செய்தார். தன் மனைவி தன் ராணி என்ற மரியாதை கொடுத்து 7 பிரதானிகளை அழைத்து வரும்படி அனுப்பினார். அப்பொழுதுதான் ராணிக்கு ஒரு மரியாதை, பெரியோர்கள் போய் அழைத்து வரும் அளவுக்கு ஒரு கௌரவத்தை ராணிக்கு அந்த ராஜா கொடுத்தார். அதே போல ஆண்களும் பெண்களை மதிக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் 1ஆம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போன காலத்தில் அவர்கள் பெர்சிய தேசத்தில் அங்கிருந்தார்கள். அதாவது 127 தேசங்கள். எத்தியோப்பியா என்பது ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிறது. அதிலிருந்து மத்திய கிழக்கு பகுதிகள் உட்பட இந்தியா தேசம் வரைக்கும் பாபிலோனின் ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜா அரசாண்டு கொண்டிருந்தார். அவர் பெர்சியாவிலிருந்து அரசாண்டு கொண்டிருந்தார். பெர்சியா என்பது இந்த காலத்தில் ஈரான் என்று சொல்லப்படுகிறது. பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 127 நாடுகளுக்கும் ராஜாவாக அரசாண்டு கொண்டிருந்தார். அப்படி இருக்கும்போது ராஜாவாகிய அகாஸ்வேரு ஒரு அறிவிப்பை கொடுத்தார். தன்னுடைய இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தின் பெருமையை, அந்த புகழ்ச்சியை வெளிப்படுத்தும்படியாக ஒரு 180 நாட்கள் மிகப்பெரிய திருவிழா கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி இருந்தார். ஒரு பண்டிகை கொண்டாடுவது போல, திருவிழா கொண்டாடுவது போல தேசத்தின் பெருமையை பறைசாற்றிக் கொள்ளும்படியாக 180 நாட்கள் குறித்து இந்த 127 தேசங்களிலும் இருக்கிற பிரபுக்கள், மிகப்பெரிய அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள், பிரபுக்கள் போன்றவர்களை அங்கு ஈரானுக்கு, அதாவது பெர்சியாவுக்கு வரவழைத்து அங்கு அவர்களுக்கு பெரிய விருந்து கொண்டாடலை செய்தார். அப்படி இந்த விருந்து கொண்டாடல் என்பது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 180 நாட்கள், அதாவது 6 மாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய திருவிழா கொண்டாட்டமாக இருந்தது. இந்த 6 மாதம் முடிந்த பின்பு 7 நாட்கள் அரண்மனையில் விருந்து வைத்தார். சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் ராஜ அரண்மனையில், சூசான் என்னும் அரண்மனையில், பாபிலோனில் பெர்சிய தேசத்தில் இருந்த அந்த அரண்மனையில் அகாஸ்வேரு ராஜா விருந்து கொடுத்தார். அந்த அரண்மனையில் எப்படி இருந்தது என்றால், திரைகள் தொங்கவிடப்பட்டிருந்தது. அந்த திரைச்சீலைகள் விதவிதமான நிறங்களில் இருந்தது. மெல்லிய நூல்.
சிவப்பு நூல் போன்ற கயிறுகளால் ஏற்படுத்தப்பட்ட கயிறுகளால் கட்டிவிடப்பட்ட திரைச்சீலைகள் இருந்தது. அந்த திரைச்சீலைகள் வெண்கல தூண்களில் கட்டிவிடப்பட்டிருந்தது. வெண்கல தூண்கள் இருந்தது. அந்த தூண்களின் வளையங்கள் வெள்ளியில் செய்யப்பட்டிருந்தது. மிக அழகான தோற்றங்களில் இருந்தது. அந்த அரண்மனையில் தரைகள் எல்லாம் மார்பிள் போன்ற கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. அந்த கற்கள் சிவப்பு, நீலம், வெள்ளை, கருப்பு போன்ற 4 நிறங்களால் அந்த தரைப்பகுதி போடப்பட்டிருந்தது. இப்படி கட்டப்பட்ட அந்த இடத்தின் அந்த தரைப்பகுதியில் மெத்தைகள் வைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் வந்து அமர்வதற்கு மெத்தைகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த மெத்தைகள் தங்க நிற ஜரிகையினாலும் வெள்ளி சரிகையினாலும் சிறந்த அலங்காரமான மிக அழகான அரண்மனையில் விருந்து கொண்டாடல் நடைபெற்றது. அப்படி இருக்கும் பொழுது அங்கு பரிமாறப்பட்ட திராட்சரசம், உணவுப் பொருள்கள் எல்லாம் தங்க பாத்திரங்களில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அரண்மனை விருந்தில் எல்லோரும் திராட்சரசம் பருகி புசித்து குடித்து சந்தோஷமாய் இருக்கும்போது அகாஸ்வேரு ராஜா அவர் தன்னுடைய மனைவியாகிய வஸ்தி, அதாவது ராணியை ஜனங்களுக்கு காட்டும்படியாக ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவளாய் வஸ்தியை அழைத்து வர வேண்டும் அரண்மனைக்கு என்று ராஜாவால் சொல்லப்பட்டு ராஜா 7 பிரதானிகளை அனுப்பி வைத்தார். அந்த பிரபுக்கள் யாரெனில் மெமுகான், பிஸ்தா, அர்போனா, பிக்தா, அபக்தா, சேதார், கர்காஸ் என்கிற இந்த 7 பிரதானிகளையும் அழைப்பித்து, இதில் முக்கியமான காரியம் என்னவென்றால் அந்த 7 பேரும் மிகப்பெரிய அரசாங்க அதிகாரிகளாய் இருக்கிறார்கள். பிரதானிகள், ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறவர்கள், வயதில் மூத்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அதிலேயும் இந்த மெமுகான் மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் ராஜாவால் வைக்கப்பட்டிருந்தவர். இவர்களை அனுப்பி ராஜா ராணியை அழைத்து வரும்படி சொல்லுகிறார். இதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு காரியமா இந்த 7 பேரும் ஒருவரை அனுப்பியே அழைத்து வர சொல்லி இருக்கலாம். ஒரு சாதாரண வேலைக்காரனையே இருக்கலாம். ஆனால் ராஜா வஸ்திக்கு மிகவும் மரியாதை கொடுத்து மிகப்பெரிய பிரதானிகளை அனுப்பி அழைத்து வர சொல்லி இருக்கிறார். ஆனால் இவர்கள் போய் அதே போல ராஜாவின் கட்டளையின்படியே இவர்கள் போய் அழைக்கிறார்கள். அப்பொழுது அவர் பெண்களுக்கு அங்கு விருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் அதே அரண்மனையில். அந்த சமயத்தில் இவர்கள் வந்து அழைத்த பொழுது அவர் நான் வர முடியாது என்று சொல்லிவிடுகிறார். ராஜாவின் கட்டளைகளை மதிக்கவில்லை, வந்திருந்த பிரதானிகளை மதிக்கவில்லை. இன்னும் ஏதாவது காரியம் நடந்திருக்கலாம். அதாவது வஸ்தி கொஞ்சம் திமிராக ஏதாவது பேசியிருக்கலாம், கர்வப்பட்டு என்னால் வர முடியாது என்று சொல் போ என்று சொல்லியிருக்கலாம். ராஜாவின் கட்டளையை மீறினார் வஸ்தி, கேட்கவில்லை. முதல் காரியம். இன்னொன்று, வஸ்தி மெமுகான் மிகவும் கோபப்படும்படியாக ஏதாவது பேசி இருக்கலாம். நான் வரமாட்டேன் என்று சொல்லும் போ என்று. மெமுகான் வயதில் மூத்தவராய் இருந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பெரியோரை மதிக்கவில்லை, ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்களை மதிக்கவில்லை, ராஜாவின் கட்டளையையும் மதிக்கவில்லை. வஸ்தி கர்வம் நிறைந்த பெண்ணாக இருந்திருக்கிறார் என்று இந்த காரியத்தை வைத்து தெரிகிறது. இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது புரிகிறது. போய் அழைத்தவர்கள் 7 பிரதானிகள். அதை நாம் கவனிக்க வேண்டும். மிக பெரியவர்கள், வயதிலும் அவர்களுடைய அந்தஸ்திலும் பெரியவர்கள். கொடுக்கப்பட்ட கட்டளை ராஜாவுடைய கட்டளை. இப்படி எல்லாவற்றையும் அவமதித்தார் வஸ்தி. இப்படி சொல்லப்பட்ட பின்பு அவர்கள் 7 பேரும் திரும்பி வந்து ராஜாவினிடத்தில் வஸ்தி சொன்னதை சொன்னார்கள். அதை கேட்டதும் ராஜா மிகவும் கடும் கோபமும் வந்து உக்கிரத்தினால் நிறைந்தவரானார். அவர் கணவன் என்று மதிக்கவில்லை. ஒரு ராஜா, அனுப்பப்பட்டவர்கள் பெரியோர்கள், அதுவும் அனுப்பப்பட்ட காரியம் தனிமையில் ஒரு சாதாரணமாக பேசுவதற்கு அல்ல. அரண்மனையில் சகல தேசத்தாரும் பிரபுக்களும் கூடியிருக்கிற அரண்மனையிலேயே ராஜா இந்த கட்டளையை கொடுத்திருக்கிறார். ராஜாவின் மேன்மையை பறைசாற்றதான் விருந்தே கொண்டாடப்படுகிறது. 6 மாதம் முடிந்தது, கடைசி 7 நாட்கள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ராஜாவுக்கு ஒரு அவமானம், அதுவும் தன் மனைவியினால் வந்தது என்றால், ஒரு ராணியே அவமதித்தார் என்றால் அது மிகப்பெரிய அவமானமாக அவர் நினைத்தார். அது உண்மையும் கூட. அங்கிருந்த பிரபுக்களும் மற்றவர்கள் மத்தியிலும் அது எவ்வளவு பெரிய அவமானமாக இருந்திருக்கும். அதாவது ராணி வரப்போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்திருப்பார்கள். ஆனால் ராணி வர முடியாது என்று சொல்லிவிட்டார் என்று வந்த செய்தி அத்தனை பேர் முன்பாக சபை நடுவில் ராஜாவுக்கு அவமானப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. இப்படிப்பட்ட நேரத்தில் ராஜா உக்கிர கோபம் அடைந்து அவர் மிகவும் கோபப்பட்டு, ஆனால் அவ்வளவு கோபத்திலும் அவர் உடனே எந்த முடிவும் எடுக்கவில்லை, எந்த கட்டளையும் கொடுக்கவில்லை. ஒரு திறமையான ஒரு நிதானம் உள்ள ஒரு ராஜாவாக தோன்றுகிறது. தானே எதையும் சொல்லாமல் அங்கிருந்த பெரியோர்களை அழைத்து, அங்கிருந்த பெரியோர்கள், பிரபுக்கள், அதிகாரிகளை, பெரியோர்களை அழைத்து, இப்படிப்பட்ட ராணி தவறு செய்திருக்கிறார், அதற்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், ராஜ நீதியின்படி என்ன கட்டளை கொடுக்க வேண்டும் என்று விசாரிக்கிறார். விசாரித்து நிதானித்து ஒரு முடிவை எடுக்கிறார். இது அகாஸ்வேரு ராஜாவின் பொறுமையையும் வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ராணிக்கு மரியாதை கொடுத்திருக்கிறார். அகாஸ்வேரு ராஜா இந்த இடத்தில் பார்க்கும்போது மிக சிறந்த நல்ல ஒரு நிதானம் உள்ள ஒரு நல்ல ராஜாவாக தோன்றுகிறது அவருடைய செயல்கள். அப்பொழுது அந்த பெரியோர்களை அழைத்து கேட்கும் பொழுது அந்த பெரியோர்களை அழைத்து கேட்கும் போது, இங்கு ராணியை அழைக்க சென்ற மெமுகான் என்பவர் தான் இங்கு பேசுகிறார். அவர் பெரியோராய் இருந்திருக்கிறார். அந்த மெமுகான் சொல்லுகிறார், அதாவது ராணி இனி ராஜாவிற்கு முன்பாக வரக்கூடாது, அவருடைய ராஜ மேன்மை அவரை விட்டு எடுக்கப்பட்டு வேறொரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். இனி அவர் ராணியாக இருப்பதற்கு தகுதியற்றவர், அவரை ராணியாக இனி வைக்கக்கூடாது, அவருக்கு இருந்த அந்த கௌரவத்தை அவர் இழந்து போனார் என்று சொல்லி மெமுகான் ஆலோசனை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அந்த ராணிக்குரிய அந்த பதவியை வேறு ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும், இனி அந்த பெண் ராணியா இருக்கக்கூடாது என்று சொல்லி மெமுகான் ஆலோசனை சொல்லுகிறார். இப்படி சொன்னதும் இந்த காரியத்தை மட்டும் சொல்லவில்லை, இன்னும் சில காரியங்களை மெமுகான் சொல்லுகிறார். ராணி அவமதித்தது ராஜாவை மட்டும் அல்ல, ராஜாவை அவமதித்த குற்றம் மட்டும் அல்ல, இவர் அந்த 127 நாடுகளையும் சேர்ந்த பெண்களின் மத்தியில் அவர் ஒரு கெட்ட விஷயத்தை பரப்புவதாக இருக்கிறது. இந்த காரியம் இன்றே உலகுக்கு தெரிய வரும். ராணி செய்த செயல் இந்த ஊர் முழுவதும் இருந்த எல்லோரும் போய் நடந்த செய்தியை ஊரில் சொல்லுவார்கள். அந்த 127 நாடுகளுக்கும் இந்த செய்தி போகும். தேசங்கள் எங்கும் இருக்கிற பிரபுக்களுக்காகிலும் மிகப்பெரிய ஊழியர்களுக்காகிலும் ராஜாக்களுக்காகிலும் பெண்கள் மதிக்க மாட்டார்கள். ராணி செய்ததை வைத்து அதே போல யாரும் மற்ற பெண்கள் தங்கள் கணவரை மதிக்க மாட்டார்கள். இது தேசத்திற்கே ஒரு தவறான ஒரு காரியத்தை போதிப்பதை போல ஆகிவிடும், முன்னோடியாய் ஆகிவிடும். இப்படிப்பட்ட காரியத்தை தடை செய்யவில்லை என்றால், இதற்கு சரியான தண்டனை கொடுக்கப்படவில்லை என்றால், தேசமெங்கும் இருக்கிற பெண்கள் தங்கள் கணவரை மதிக்க மாட்டார்கள். பெண்களுக்கும் மரியாதை இருக்காது. தங்கள் வீடுகளுக்கு அவர்களே ஆண்கள் எஜமான்களா இருக்க வேண்டும். அது மாறி போகும். அதனால் இப்படிப்பட்ட காரியத்தை உடனே தடை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை அவருக்கு கொடுத்தால், ராணியை அந்த பதவியை விட்டு நீக்கி வேறொரு பெண்ணை ராணியாக்கும் பொழுது, இந்த காரியம் தேசம் எங்கும் தெரியும் பொழுது ஜனங்கள், அதாவது பெண்கள் தங்கள் கணவரை மதிப்பார்கள். தங்கள் வீட்டுக்கு ஆண்களே அதிகாரியா இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வார்கள். அதனால் ராணியாக இருக்கிற அந்த பதவியை வஸ்தியை விட்டு எடுக்க வேண்டும் என்று மெமுகான் ஆலோசனை சொல்லுகிறார். இது தவறான உதாரணமா இருக்கிறது எல்லா பெண்களுக்கும், அதனால் இதை செய்யக்கூடாது என்று மெமுகான் சொல்லுகிறார். அதை கேட்ட அகாஸ்வேரு ராஜா அதை அப்படியே செய்யுங்கள் என்று சொல்லி சட்டம் இயற்றி தேசம் எங்கும் எல்லா பாஷைகளிலும் எல்லா ஜனங்களிலும் இருக்கிற எழுத்துக்களிலும் அவரவர் பாஷைக்கு புரியும்படி அந்தந்த எழுத்துக்களில் பாஷைகளில் மொழிகளில் அவர்கள் வெளிப்படுத்தி கடிதங்களை எழுதி எல்லா தேசங்களுக்கும் அனுப்பினார்கள். அது அப்படியே சட்டமாயிற்று. பெண்கள் தங்கள் கணவருக்கு மரியாதை கொடுத்து மதித்து நடக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஆண்களே அதிகாரியாய் இருக்க வேண்டும், பெண்கள் அல்ல என்று சொல்லி இந்த சட்டம் போடப்பட்டது. வஸ்திக்கு இருந்த அந்த ராணிக்குரிய அங்கீகாரம் எடுக்கப்பட்டது. வஸ்தி இனி ராஜாவிற்கு முன்பாக வரக்கூடாது என்று கட்டளை போடப்பட்டது. இதிலிருந்து நாம் தெரிய வேண்டியது, ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவருக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு தலைவர் ஆண்களே இருக்க வேண்டும். பெண்கள் குடும்பத்தை ஆளுகை செய்யக்கூடாது. ஆலோசனை சொல்லலாம், குடும்ப முன்னேற்றத்தில் பங்கெடுக்கலாம். பெண்களுக்குரிய மரியாதையை ஆண்களும் கொடுக்க வேண்டும். இந்த இடத்தில் அகாஸ்வேரு ராஜா அதை செய்தார். தன் மனைவி தன் ராணி என்ற மரியாதை கொடுத்து 7 பிரதானிகளை அழைத்து வரும்படி அனுப்பினார். அப்பொழுதுதான் ராணிக்கு ஒரு மரியாதை, பெரியோர்கள் போய் அழைத்து வரும் அளவுக்கு ஒரு கௌரவத்தை ராணிக்கு அந்த ராஜா கொடுத்தார். அதே போல ஆண்களும் பெண்களை மதிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். என்னதான் ஆண்கள் மரியாதை கொடுத்தாலும் பெண்கள் ஒரு குடும்பத்தின் தலைவர் என்பவர்கள் ஆண்களே என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பெண்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். குடும்பத்தை தானே ஆளுகை செய்யக்கூடாது, பெண்கள் செய்யக்கூடாது. ஆண்களே குடும்பத்தை அதிகாரியாய் இருந்து வழி நடத்த வேண்டும். பெண்கள் உதவியாய் இருக்க வேண்டும். நல்ல ஆலோசனைகளை சொல்ல வேண்டும். ஆண்களும் பெண்களின் ஆலோசனையை கேட்டு அது சரியானதாய் இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தவறான காரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதை சரியாக புரிந்து நடக்கும் பொழுது குடும்பம் மிகுந்த சமாதானம் உள்ளதாய் இருக்கும் என்கிற மிகப்பெரிய பாடத்தை இந்த வேத பகுதி நமக்கு கற்பிக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவரும் ஆண்களே, பெண்கள் அல்ல. பெண்களை மதிக்க வேண்டிய காரியத்தையும் இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. கணவனாய் இருப்பவர்கள் தங்கள் மனைவியை மதித்து மரியாதை கொடுத்து நடக்க வேண்டும். அந்த மரியாதையை தக்க வைத்துக் கொண்டு பெண்களும் கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும். இதுவே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அதையே இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.